ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 29வது தசகம் 7வது 8வது ஸ்லோகத்தை பார்ப்போம். துவம் காலநேமிம் அத மாலிமுகான் ஜகந்த சக்ரோ ஜகான பலி ஜம்ப பலான் சபாகான் சுஷ்க ஆர்த்ததுஷ்கரவதே நமுச்சௌ ச லூனே ஃபேனேன நாரதகிரா ஞருணஹாரணம் துவம் காலநேமிம் அத மாலிமுகான் ஜகந்த சக்ரோ ஜகான பலி ஜம்ப பலான் சபாகான் சுஷ்க ஆர்த்ததுஷ்கரவதே நமுச்சௌ ச லூனே ஃபேனேன நாரதகிரா ஞருணஹாரணம் துவம். எப்படி இருக்கு? துவம் நீ காலநேமியை ஜெகந்த கொன்றாய். பிறகு அதஹா பிறகு மாலிமுகான் மாலி முதலிய அசுரர்களையும் ஜெகந்த கொன்றாய். சக்ரஹா இந்திரன் பலி பலி ஜம்ப ஜாம்பவான் வலாம் வாலி சபாகான் பகாசுரன் ஆகியவர்களை ஜகான கொன்றான். நமுச்சியை சுஷ்க உலர்ந்த ஆர்திர ஈரமான அஸ்திரங்களால் வதே வதம் துஷ்கர செய்ய முடியவில்லை. அது நமுச்சியை வந்து ஒரு உலர்ந்த அல்லது ஈரமான அஸ்திரத்தில் வச்சிருந்த அவனை கொல்ல முடியவில்லை, அதான் அர்த்தம். ஃபனேன கடைசியில் நுரையால் செய்யப்பட்ட ஆயுதத்தால் லூனே கொல்லப்பட்டான். நாரதகிரா நாரதரின் அறிவுரைப்படி துவம் நீ ரணம் யுத்தத்தை ஞருணகா நிறுத்தினாய், முடிவுக்கு கொண்டு வந்தாய். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். நூதனம் பார்க்கலாம். அதாவது நீ காலநேமியை கொன்றாய், பிறகு மாலி முதலிய அசுரர்களையும் கொன்றாய். இந்திரன் பலி ஜாம்பவான் வாலி பகாசுரன் ஆகியவர்களை கொன்றான். நமுச்சியை உலர்ந்த அல்லது ஈரமான அஸ்திரங்களால் வதம் செய்ய முடியவில்லை. கடைசியில் நுரையால் செய்யப்பட்ட ஃபனேன நுரையால் செய்யப்பட்ட ஆயுதத்தால் கொல்லப்பட்டான்.
நாரதரின் அறிவுரைப்படி நீ யுத்தத்தை நிறுத்தினாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இந்த நுரையால் கொல்லப்பட்டாருங்கிறத பார்க்கணுன்னா இந்த காலத்தில் ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கு பாருங்க, அதில் கார்பன் டை ஆக்சைடு இருந்த ஒரு ஃபோம் ஒன்று உண்டு பண்ணுவாங்க. ஆனால் ஃபயரை எக்ஸ்டிங்விஷ் பண்ணுவாங்க, ஆக்சிஜன் இருக்காது. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, இது நுரையால் செய்யப்பட்ட ஆயுதத்தால் நமுச்சி எப்படி கொல்லப்பட்டான்ங்கிறது அந்த இதோட ஈக்குவேட் பண்ணி பாருங்க. இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த battle you killed Kaalanemi, Maali and other Asuras. Indra killed Bali, Jaambvaan, Vaali along with Paakaasura. Now Namuchi, who could not be killed either by dry or wet weapons, was cut off by a weapon made of foam. You then stopped the battle on the advice of Narada. Then direct meaning இங்கிலீஷில் என்னென்ன வார்த்தைகள் மேய்ச்சாரது இங்கிலீஷுக்கு. துவம் நீ, you, Kaalanemi Maali முகான் ஜெகந்த, you killed Kaalanemi and Maali and rest other Asuras. Shakra, Shakro mean Indira, Shakra mean Indiran. Jagana he killed Bali, Jambavan, Vaali, Sa Pakan, Paakaasura, he killed them. Shushka means dry, Ardra, Shushka means dry, Ardra means wet. Dushkaravade Namuchau. Namuchau cannot be killed either by a dry weapon or a wet weapon. At last he was killed by Rune, he was killed by Fanena, by a weapon made of foam. Narada Gira, on the advice of Narada, Ranam, the battle, Rune, Nyarunaha, you stopped the battle. This is the meaning in English. Let us read the sloka again. Tvam kalanemim mata malimukan jaganda shakro jagana bali jambabalan sapakan shushka ardha dushkaravade namuchau cha lune fenena naradagira nyarunaha ranam tvam. Ranam means battle. Let us see the next sloka, eighth sloka. எட்டாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு? யோஷாவபுஹு தனுஜமோகனம் ஆஹிதம் ஆஹிதம் தே ஸ்ருத்வா விலோகன குதூகலவான் மகேசः பூதைः சமம் கிரிஜயா ச கதः பதம் தே ஸ்துத்வா அப்ரவீத் அபிமதம் த்வம் அதோ திரோதாஹ.
योषा वपुः दनुजमोहनम् आहितं ते श्रुत्वा विलोकन कुतूहलवान् महेशः भूतैः समं गिरिजया च गतः पदं ते स्तुत्वा अब्रवीत् अभिमतं त्वम् अथो तिरोधाः. தனுஜ மீன்ஸ் அசுரர்களை மோகனம் மயங்கி வைத்து அவர்களை ஏமாற்ற யோஷா வபுகு அழகிய மோகினி வடிவம் ஆஹிதம் எடுத்த தே உன்னை பற்றி ஸ்ருத்வா கேள்விப்பட்டு விலோகன உன்னை கண்டு குதூகலவான் மகிழ்வோம் என்ற எண்ணத்தில் மகேசகா சிவபிரான் தனது பூதைகி பூதகணங்கள் மற்றும் சமம் கிரிஜயாச்ச பார்வதியுடன் கூட தே உனது பதம் இருப்பிடம் கதகா அடைந்தான். ஸ்துத்வா உன்னை துதித்து அபிமதம் தனது ஆசையை அப்ரவீத்து தெரிவித்தான். அதோ அதன் பிறகு துவம் நீ திரோதாக மறைந்து போனாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மொத்தத்தில் இப்படி படிச்சுடலாம். அசுரர்களை மயங்க வைத்து அவர்களை ஏமாற்ற அழகிய மோகினி வடிவம் எடுத்த உன்னை பற்றி கேள்விப்பட்டு உன்னை கண்டு மகிழ்வோம் என்ற எண்ணத்தில் சிவபிரான் தனது பூதகணங்கள் மற்றும் பார்வதியுடன் கூட உனது இருப்பிடம் அடைந்தான். உன்னை துதித்து தனது ஆசையை தெரிவித்தான். அதன் பிறகு நீ மறைந்து போனாய். இதுதான் மொத்தமான அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Shiva heard of your female form which you had taken to delude the Asuras and was eager to see it. He therefore went to your abode along with Uma and the Bhutas. He beseeched you with hymns and praises and stated his purpose of visit. You then immediately disappeared. This is the meaning in English. Let us see what are the things that match. Yosha Vabuhu in the female form. Ahitam, you have taken it, te about you. Danuja Mohanam, for Danuja means Asuras, Mohanam, to delude them, to cheat them, you can understand. Srutva, he heard about it. Shiva heard about the female form you took to win over the Asuras. So Vilokana, to look at it, Kutuhalam, he was happy about, so that he'll be happy seeing you that way. Mahesaha Sivapiran. Bhutaihi samam Girijaya cha. Bhutaihi means in his, with his Bhutaganas, and Girijaya with the Parvati.
Padam, te padam, your place of residence, your place. Padam means place where you stay. Gataha, he reached there. Stutitva, stutva, sutva, and he praised you. And abhimatam abravit. The abhimatam means what was his desire to, and abravit, you told you that. Then you disappeared. Ataha, after that, tvam tirodaha, you disappeared. That is the meaning in English. Let us read the sloka. Yosha vapuhu danujamohanam आहितं ते श्रुत्वा विलोकन कुतूहलवान् महेशः भूतैः समं गिरिजया च गतः पदं ते स्तुत्वा अब्रवीत् अभिमतं त्वम् अथो तिरोधाः। श्रीमते रामानुजाय नमः।